இப்போது காலேஜ் செய்கிறாங்க, அந்த பசங்க வந்து அந்த காலேஜ் வந்து வெளியூரில் இருக்குன்னு வைங்களேன். நாம் என்ன பண்ணுவோம்? ஐயோ ஹாஸ்டலில் இருக்கணுமா, தனியாக இருக்கணுமா, எதுவுமே தெரியாதே நம்ம குழந்தைக்கு, எப்படி சாப்பிடுவான், என்ன சாப்பிடுவான், எப்படி அவன் இருப்பான், நம்ம எல்லாம் யோசிக்கிறோம் இல்லையா? ஏன் யோசிக்கிறோன்னா நமக்கு அந்த ஊரை பற்றி தெரியாது, அங்கே ஹாஸ்டல் பற்றி தெரியாது, அந்த காலேஜ் பற்றியும் நமக்கு தெரியாது. இப்போ நமக்கு உண்டான அந்த பயம், அந்த ஃபியர் போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த இடத்துக்கு போவோம். ஃபஸ்ட்டு அந்த காலேஜ்க்கு போய் பார்ப்போம், அந்த காலேஜ் ஹாஸ்டலுக்கு போய் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா அந்த ஊரில் எங்கன்னா சின்னதாக ரூம் கிடைக்குமான்னு நம்ம பார்ப்போம். இதெல்லாம் பார்த்து நம்ம சேஃபாக வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு பயம் இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்ம எல்லாமே நாலேஜ் வச்சுருக்கணும். அங்கே என்ன நடக்குது, அது சேஃப்டியா இல்லையா, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் போகணும். ஸோ ஆஸ்ட்ரல் ட்ராவல்னால் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஒரு ட்ராவல்னாலே பிளான் இருக்கும். ஏன் போகணும், அங்கே போகிறது நமக்கு யூஸா இல்லையா, அதுவும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே விஷயங்கள் இருக்கும். சும்மாவே ட்ராவல் அப்படின்னா முடியாது. எதுவுமே தெரியாமல் அப்படியும் என்ன சொல்கிறது, அப்படியும் போனவங்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் ஹையாக இருக்கும். என்ன நடந்தாலும் ஃபேஸ் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கும். இந்த ரெண்டும் இருக்கிறவங்க எந்த பிளானிங் இல்லாமல் கூட போய் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க திரும்பி வந்துடுவாங்க. ஆனால் அந்த ரெண்டு இல்லாதவங்க அந்த மாதிரி எடுத்தோமா வச்சோமான்னு போனால் வேலைக்காகாது. ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் நிறைய பேர் தியானத்துக்கு வந்த புதுசுலேயே அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்னு மனசில் தோன் காதில் கேட்டதுமே எனக்கு ஏன் வரல, எல்லாருக்கும் ஏன் வருது, நிறைய கேள்வி இருக்குது. ஏன் வரலன்னா இப்போது நான் இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டே வந்தேன், நான் ஏன் நம்ம ஏன் பிறக்கிறோம், நம்மளுடைய பர்பஸ் என்ன, ஒரு பர்பஸில் தான் நம்ம இங்கே வந்து பிறந்திருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணணுன்னா கூட ஒரு பர்பஸ் இருக்கணும். சும்மாவே போயிட்டு போயிட்டு வர்றதுன்னா இப்போ நம்ம டெய்லி தூக்கத்தில் அந்த ஆஸ்ட்ரல் பாடி போகிற மாதிரி அது போகும் வரும். அது வந்து அதுக்கு ஒன்றும் இது கிடையாது. நம்ம Meditation இல் நமக்கு அந்த ஆஸ்ட்ரல் பாடி போகிறதும் வரதும் நமக்கு தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன தேவை? ஒரு வேலை செய்யணும் செய்யணும் அப்படின்னா முதல்ல நமக்கு என்ன தேவை? எனர்ஜி தேவை. நிறைய எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜி இல்லைன்னா நம்மளால் ஒரு வேலையை செய்ய முடியாது. இப்போ நிறைய பேர் டயர்டாகி நம்ம தூங்கிடுறோம், இன்றைக்கி நான் சமைக்கல அப்படின்னும். ஏன் சொல்கிறோம்? எனர்ஜி குறைபாடுனால நம்மளால் நின்று வேலை பண்ண மு சமைக்க முடியல. அதே மாதிரி ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணணும் அவேர்னஸ் ஓட தியானத்தில் அப்படின்னா நிறைய நமக்கு எனர்ஜி தேவை.
ஏன் எனர்ஜி தேவை? நம்ம ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம், ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னாலே எனர்ஜி தேவை. அதுக்கப்புறம் எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றது நமக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. அந்த இடம் இப்போ ஏதோ அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இடம் சூஸ் பண்ணணும். எதுவுமே சூஸ் பண்ணல, எதுவுமே தெரியாது, எனக்கு ஏன் வரல அப்படின்னா எப்படி வரும்? அது கண்டிப்பாக வராது. ஃபஸ்ட்டு நம்ம நம்மளுடைய எனர்ஜி லெவல்ஸை ஏற்றணும். ஏற்றணுன்னா என்ன பண்ணணும்? தினந்தோறும் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ், இப்போ வந்து இன்றைக்கி த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நமக்கு டெய்லி பிஎம்சியில் மார்னிங் ஃபோர் டு சிக்ஸு தியானம் டூ ஹவர்ஸ் நடக்குது, நைட்டு ஒரு ஒன் ஹவர் மேலே நடக்குது, மத்தியானம் டே டைமில் ஒன் டைம், அப்புறம் ஈவினிங்கு, இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் அதெல்லாமே பிரேக் பிரேக்காக தான் நடக்குது. ஸோ இதில் ரெகுலராக பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் நம்ம நிறைய எனர்ஜி கேதர் பண்ணணும் அப்படின்னா தொடர் தியானம் இருக்கணும். அப்படின்னா நாலு மணி நேரம் தொடர்ந்து தியானம், அஞ்சு மணி நேரம் தொடர்ந்து தியானம், இது இருந்தால் தான் நம்மளால் அந்த எனர்ஜியை ஃபாஸ்ட்டாக சேவ் பண்ண முடியும். நமக்கு நீங்கள் என்ன நினச்சிங்க ஆஸ்ட்ரல் ட்ராவல், அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த அந்த பர்பஸ் வந்து உங்கள் லைஃப்பில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இல்லை சும்மா நம்ம டூர் போன மாதிரி போய் பார்க்கணும் அப்படின்னா கூட அதுக்கு பெர்மிஷன் வேணும், அதுக்கு எனர்ஜி வேணும். பெர்மிஷன் ஏன் வேணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் இங்கே வரதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, நான் இங்கே வரதுக்கு எனக்கு ஒன் வீக் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஸ்கூலில் போகணுன்னா அட்மிஷன் வேணும். அந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், ட்ராவல் பண்ணணும், ஃபஸ்ட்டு ட்ராவலிங் ட்ரெயினா, பஸ்ஸா, ஃப்ளைட்டா இதெல்லாம் பார்த்து டிக்கெட் வாங்கணும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம யூஎஸ் போகணுன்னு வைங்களேன், இல்லை அவுட் ஆஃப் இந்தியா போகணுன்னா நமக்கு என்ன தேவை? மெயினாக பாஸ்போர்ட் தேவை, அது இருக்கணும். பாஸ்போர்ட்னா என்ன அப்படின்னா அந்த ஊர் இருக்குன்றது நமக்கு தெரியும். ஸோ பாஸ்போர்ட் அப்படி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வீசா தேவை. ஏன் வீசா தேவை? அந்த ஊரில் இருக்கிற ஆளுங்க நம்ம அவங்க ஊருக்கு போகிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கறது தான் வீசா. ஸோ அதே மாதிரி ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா முதல்ல என்னென்ன வேர்ல்ட்ஸ் இருக்குன்னே நமக்கு தெரியாது. சப்போஸ் சரி ஏதோ ஒரு வேர்ல்டு நீங்கள் தெரிஞ்சுக்கு புரிஞ்சிருக்கீங்க, தெரியுது, அங்கே போகணும்னு நினைக்கிறீங்க. அந்த வேர்ல்டில் யார் இருக்காங்க, என்னென்ன இருக்குது, நம்ம அங்கே போகிறது சேஃப்டியா, அங்கே யா அலோவ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சும்மாவே எனக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் வரல அப்படின்னா எப்படி முடியும்? இப்போ நம்ம இங்கே ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு குழந்தைங்கள அனுப்பணுன்னா நம்ம எவ்வளோ பயப்படுறோம். சேஃப்டி இருக்கா இல்லையா, யாராவது கடத்திடுவாங்களா, இல்லை யாராவது ஏமாத்திடுவாங்களா, எத்தனை யோசிக்கிறோம் நம்ம. இந்த ஃபிசிக்கல் லைஃப்பில் நம்ம பிறந்து இவ்வளோ வருஷம் ஆகி இத்தனை காலம் காலமாக ஆளுங்க வ இங்கே பிறக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கேயே நம்ம இவ்வளோ பயப்படுறோம். அப்படி இருக்கும்போது வேற ஏதோ வேர்ல்டுக்கு நீங்கள் போகணுன்னா அந்த வேர்ல்டில் எப்படி இருக்கும்னு இது இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சும்மாவே கண்மூடித்தனமாக நம்ம போயிட்டோன்னா அங்கே கூட சேஃப்டி இருக்காது. நம்மளுடைய ஆஸ்ட்ரல் பாடியை கூட அவங்க கொடுமைப்படுத்துவாங்க. இன்னும் இந்த நெகட்டிவ் பீப்புள்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? நெ நெகட்டிவ்னா நெகட்டிவ் கிடையாது. இப்போ நாம் நம்மக்கிட்ட இருக்கிற எனர்ஜியும் அவங்கக்கிட்ட இருக்கிற எனர்ஜியும் சேம் தான். நாம் வந்து எல்லாரும் நல்லபடி இருக்கணும்னு நினச்சி நாம் இங்கே வேலை பார்க்குறோம். அவங்க வந்து வேலையே நடக்காமல் எனர்ஜியை திருடுவாங்க. திருடி திருடி சாப்பிடுவாங்க. இப்போ திருடர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க உழைக்க மாட்டாங்க. திருடி காசு பணம் வாங்கிட்டு போய் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. அந்த மாதிரி தான் எனர்ஜி திருடர்கள் இருப்பாங்க. நம்ம தெரியாமல் ஏதோ ஒரு இடத்துல போயிட்டோம், நம்மளோட ஆஸ்ட்ரல் பாடி போயிடுச்சு அப்படின்னா அதையும் அவங்க அரெஸ்ட் பண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஸோ இந்த இந்த ஆஸ்ட்ரல் பாடியில் எனர்ஜி இருக்குது, நம்ம பிடிச்சி வச்சா எனர்ஜி ஆ காலி ஆகிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிடிச்சி வச்சுப்பாங்க. அப்போ நீங்கள் யாரை போய் கேட்பீங்க? யாரை ஹெல்ப்புக்கு கூப்பிடுவீங்க? அதெல்லாம் ரொம்ப இங்கே நம்ம கண்காணித்து போகிறது ரொம்ப பரவாயில்ல, ரொம்ப ஈஸி. ஆனால் அங்கே எதுவுமே பண்ண முடியாது. யாரை கூப்பிடுவீங்க? யார் வந்து உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க? ஸோ அதுக்கு தான் யார் யாருக்கெல்லாம் ஆஸ்ட்ரல் ட்ராவல் போகணும்னு ஆசை இருக்கிறவங்க அமைதியாக இருங்க, எனர்ஜி வளர்த்துக்கோங்க. உங்களுக்கு பர்பஸ் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் உங்களுக்கு நடக்கும். இப்போதைக்கு நம்ம அதனுடைய நா ஞானத்தை வாங்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஒரு மேடம் உடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிறேன். அந்த மேடமுடைய ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தவங்க, அவங்க வந்து அண்ணா பொண்ணு, அவங்க ரீசண்டாக இறந்துட்டாங்க. ரீசண்டானா ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடி, கிடையாது சாரி, ஒரு எயிட் டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. ஸோ இவங்க தியானம் தியானத்தில் உட்காரும்போது தியானம் செய்துட்டே இருக்காங்க. திடீர்னு எங்கேயோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லைட்னிங் மாதிரி பாஸ் ஆயிட்டு அந்த ஆஸ்ட்ரல் பாடி, அந்த இறந்து போனால் அந்த பொண்ணுடைய ஆஸ்ட்ரல் பாடிக்கு தெம்பட்டிருக்கு. ஸோ இந்த அந்த லைட்டு வழியாக அந்த பார்த்து இந்த உருவத்தை என்ன சொல்கிறது, உருவத்தை பார்த்துட்டு, ஓ இவங்க என்னோட அத்தை, எனக்கு கண்ணுக்கு தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்களாம். அத்தை அத்தை அத்தைன்னு கூப்பிடுறாங்க. இவங்களுக்கு புரியல தியானத்தில் என்ன நடக்குது, என்னை யார் இப்படி அத்தை அத்தைன்னு கூப்பிடுறாங்க, நான் தான் எல்லா என்ன சொல்கிறது எல்லா பந்தங்களும் அதெல்லாம் அந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு போயிடுச்சே, இப்போ என்னை யார் கூப்பிடுறாங்க அப்படின்னு அவங்க யோசிச்சு பார்த்து அப்படியே அந்த லைட்டு வந்த வழியே போய் பார்த்தா அந்த பொண்ணு.
எப்படி இருக்காங்க அப்படின்னா, அ அந்த பொண்ணு ஆஸ்ட்ரல் பாடி தான் நான் சொல்றேன். ஸோ ஆஸ்ட்ரல் பாடி எப்படி இருக்குன்னா, அ இப்போ நமக்கு வந்து ஃபிசிக்கலா ஏதாவது உடம் உடல் உபாதைகள் வந்துருச்சுன்னா, ரொம்ப முடியாம இப்போ ஜுரத்துல நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா? அ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ஜுரம் இருக்கு. அவ்ளோ மயக்கமா நம்ம இருப்போம். அந்த மயக்கத்துல தான் அந்த பொண்ணு இருந்தாளாம். அந்த பொண்ணோட ஆஸ்ட்ரல் பாடி இருந்துச்சாம். நீ அ நீ ஏன் இங்க வந்திருக்க? என்ன நடக்குது இங்க? அப்படின்னு அவங்க வந்து அ அவங்க கிட்ட போய் பேசி பார்க்கும்போது, அ நான் இறந்து போனதும் என்னோட ஆஸ்ட்ரல் பாடிய இவங்க புடிச்சு வச்சிருக்காங்க. என்ன எ என்ன வந்து சித்திரவதை பண்ணி பண்ணி என்னுடைய எனர்ஜிய வாங்கிட்டே இருக்காங்க இவங்க. என்னால முடியல, எனக்கு ஹெல்ப் பண்ணு, என்ன இங்கேருந்து அ ரிலீஸ் பண்ணு அப்படின்னு அவங்க ரொம்ப வேண்டிக்கிறாங்களாம். அந்த மாதிரி கூட சம்பவங்கள் நடக்கும். அதனால நம்ம ஆஸ்ட்ரல் ட்ராவல் வேணும், எனக்கு அது வேணும், அது வரலன்னா நான் தியானம் பண்ண மாட்டேன் இப்படின்னு நெறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே எதுக்குமே ஒரு பெர்மிஷன் தேவை. அ ஒரு பெர்மிஷன் தேவை, ஒரு சேஃப்டி, செக்யூர் செக்யூரிட்டி எல்லாமே தேவை. ஸோ இவங்க ரொம்ப வருஷமா தியானம் பண்றாங்க. ஸோ அவங்க அங்க போயிட்டு அ அவங்களுடைய வேதனைய பார்த்தா, நம்ம நெனைக்கிறோம், இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு கஷ்டம். யா யாராவது அடிச்சா வலிக்கும், யாராவது திட்டினா வலிக்கும், இல்ல ஏதாவது உடல் உபாதி வந்தா வலிக்கும்னு நம்ம நெனைக்கிறோம். ஆனா ஆஸ்ட்ரல் பாடிக்கு கூட அதெல்லாம் உண்டு. அப்படி இல்லன்னா, அவங்க யாரோ அவங்க கிட்னாப் பண்ணி வச்சுட்டு, அ அவங்க கிட்ட இருக்கிற அந்த எனர்ஜிய வாங்கி, வாங்கி, வாங்கி அவங்க இன்னும் எனர்ஜி குடுக்குற நிலையில இல்லன்னா கூட இன்னும் வாங்கிட்டே இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க ஆஸ்ட்ரலா கூட அந்த ஆஸ்ட்ரல் பாடி கூட சஃபர் பண்ற அளவுக்கு வேற வேற வேர்ல்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் சொல்றேன். ஸோ எ நெறைய பேரு எனக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் ஏன் வரல? ஏன் வரல? எ எப்போ எது நடக்கணுமோ, அப்போ அது நடக்கும். இப்ப அ யார் யாருக்கு இப்ப நீங்க ரெண்டு பேர் சில்ட்ரன்ஸ் இருக்காங்கன்னு சொன்னீங்க. உங்க குழந்தை எப்போ பசி எடுக்கும்? எது புடிக்கும்? எந்த ட்ரெஸ் போட்டா புடிக்கும்? அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. அதே மாரி தான் நம்மளுடைய இந்த உடலுக்கு நம்மள படைச்ச இந்த பூர்ணாத்மாக்கு எப்போ எது குடுக்கணுமோ தெரியும். நாம தியானத்துல உட்கார்ந்தா போதும், இந்த யூனிவர்ஸ்க்கு தெரியும். இப்போ யூனிவர்ஸ் தான் அம்மா, நாம தான் சில்ட்ரன்ஸ். ஸோ நாம தியானத்துல காஸ்மிக் எனர்ஜி வாங்குறோம். அது எங்கேருந்து வருது? யூனிவர்ஸ்லேருந்து தான் வருது. அப்போ அந்த யூனிவர்ஸ்க்கு தெரியும், இவங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் குடுக்கணும். அது குடுத்துக்கும். நாம அமைதியா உட்காந்து அ ரொம்ப என்ன சொல்றது? கான்ஃபிடென்ட்டா இந்த தியானம் மட்டும் நாம செய்தா போதும். அடுத்து அடுத்து என்ன வேணும் அப்படின்றது அந்த யூனிவர்ஸ் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு குடுத்துட்டே இருக்கும்.
ஏன் பத்ரி சார் வந்து நீங்கள் Meditation ல எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் நீங்கள் தியானம் பண்ணுங்கன்னு ஏன் சொல்கிறாங்க? இதுக்கு தான். இப்போ நம்ம நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும்? எல்லாருமே அவங்கவுங்க பசங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க? மூணே மூணு, இன்ஜினியரிங்கு, டாக்டரு, மெயினாக இந்த ரெண்டு தான். மற்றபடி ஏதோ ஒன்று நீ ஆ சிஏ ஆகணும் அப்படி இந்த மூணு தான் நினைக்கிறாங்க. இதை ப இதை தவிர வேறு எதுவுமே இல்லையா உலகத்தில்? ஸோ அந்த மாதிரி எப்போவுமே இவ்வளோ தான் நம்ம நினைப்போம். ஆனால் நாம் வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் அந்த குழந்தைய விட்டுட்டோன்னு வைங்களேன், அதுவே ஒரு எடு பத்து தடவை ஃபெயில் ஆகட்டும், ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் திட்டட்டும், நல்லா திட்டு வாங்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்ணுவாங்க, பண்ணட்டும், விட்டுருங்களேன். அவங்களுக்கே ஒரு நாள் தோணும், சி நாம ஏன் இப்படி இருக்கோம், படித்தா வரலையா, இல்லை நான் படிக்கலையா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தன்னால் அவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ தன்னால் அவங்க படிக்க ஆரம்பித்தாங்கன்னா ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எது பிடிச்சிருக்கு, எதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற அந்த டேலண்ட்டு தன்னால் வெளியே வரும். இது எல்லாம் தெரியணுன்னா ஃபஸ்ட்டு ஒவ்வொரு குழந்தையும் என்ன செய்யணும்? தியானம் செய்யணும். ஸோ அவங்க சொல்லுங்க, நீங்கள் செய்யலையா அவங்க முன்னாடி நீங்கள் உட்காருங்க, நான் இப்போ உட்கார போகிறேன் தியானத்துக்கு, நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காருங்க. டெய்லி நீங்கள் சின்சியராக என்ன சொல்கிறது, சின்சியராக டிசிப்ளினாக அதே டைம்க்கு நீங்கள் உட்கார்றத பார்த்துட்டு அந்த குழந்த தன்னால் வரும். அம்மா இவ்வளோ செய்கிறாங்கன்னா அதில் ஏதோ இருக்குது, அம்மா நம்ம அம்மா செய்கிறாங்கன்னா அதில் ஏதோ இருக்குது, ஒரு நாள் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தன்னால் அந்த சில்ட்ரன் கூட பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஃபோர்ஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, அந்த விஷயத்த அதுவே தான் நான் செய்வேன் அப்படின்னு அடமாக இருப்பாங்க, அடம் பிடிப்பாங்க. இந்த அடமெண்ட் அப்படின்றதெல்லாம் எப்போ வரும்னா ஃபோர்ஸ் பண்ணும்போது தான் வரும். நம்ம வந்து அதான் நான் சொல்லிட்டேன்ல, நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் மூணு, டாக்டர், இன்ஜினியரு, சிஏ, இவ்வளோ தான். நம்ம விட்டுட்டோன்னு வைங்களேன், அந்த பசங்க வந்து இந்த மூணு இல்லாமல் நல்ல ஒரு பெயிண்டர் ஆவாங்க, நல்ல ஒரு ட்ராயிங் ஆர்டிஸ்டாக வருவாங்க, இல்லை நல்ல கலெக்டராக வருவாங்க, இல்லை எத்தனையோ விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. ஸ்டாண்டப் காமெடி செய்கிறாங்க நிறைய பேர், அதில் நிறைய சம்பாதிக்கிறாங்க, சாஃப்ட்வேராக போகிறாங்க, இல்லை ஒரு கார் ஃபேக்ட்ரி கார் டிசைன் பண்ணுறாங்க, எத்தனையோ இருக்குது. நம்ம இந்த மூணுத்தையும் விட்டுட்டோன்னு வைங்களேன், அவங்க புதுசாக ஒரு இடத்துல போய் அவங்க ஷைன் ஆவாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணுன்னா தன்னம்பிக்கையை கொடுக்கணும். உன்னால் முடியும், you can do it அப்படின்றது மட்டும் நாம் சொல்லி கொடுத்துடணும்.
இன்னும் ஒரு ஸ்மால் ஸ்மால் சில்ட்ரனுக்கு நம்ம ஏதாவது டீச் பண்ணும்போது எப்படி தெரியுமா நம்ம டீச் பண்ணோம்? நம்ம டீச் பண்ணும்போது அவங்க கஷ்டப்படுறாங்க, இல்லை வருத்தப்படுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோன்னா, அவங்கள கூப்பிட்டு அவங்க பேர் சொல்லி, இப்போ சப்போஸ் காந்தி அப்படின்னா, கா you are B நீ சொல், நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம், I am big, I am brave, I am beautiful, I can do it. அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னு வைங்க, அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தன்னம்பிக்கை வந்து மலை போல் மாறிட்டே இருக்கும். அப்படி போக போக என்ன ஆகும், அவங்க லைஃப்பில் ஏதாவது செய்யணும்னு நினச்சா தைரியமாக அவங்க செய்ய விரும்புவாங்க. தைரியமாக அவங்க செய்துட்டாங்கன்னா நம்மளுடைய ஹெல்ப்பே தேவையில்லை, அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் எப்படி வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாம் தியானம் செய்யணும், அதுக்கப்புறம் அந்த குழந்தைய தியானம் பண்ண வைக்கணும், அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீடம் கொடுக்கணும். ஃப்ரீடம்னா என்னது? எப்படியோ போ அப்படின்னு விடுறது கிடையாது. இப்போ ஒரு வேலை நீங்கள் செய்ய சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு துணி காய போட சொல்கிறீங்கன்னா, அவங்களுக்கு அந்த வேலை கொடுத்துருங்க. அந்த வேலையை அவங்க என்ன க்ரியேட்டிவிட்டியாவது யூஸ் பண்ணி பண்ணட்டும். நமக்கு நம்ம ஒரு ப்ரொசீஜராக பண்ணுவோம் டெய்லி, இதே ஆர்டரில் நம்ம பண்ணுவோம், கிளிப்பு போடுவோம், அந்த மாதிரி நமக்குன்ட்டு ஒரு ஆர்டர் இருக்கும், அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். நாம் அவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துட்டு நீ எப்படி வேணால் பண்ணு, ஆனால் எனக்கு இது முடிச்சு கொடு அப்படின்னு நம்ம விட்டுறணும். அதுதான் ஃப்ரீடம். அந்த வேலையை அவங்க நம்ம டெய்லி பக்கெட்டில் வச்சு துணி மேலேக்கு எடுத்துன்னு போவோம் மாடிக்கு, அவங்க வந்து கையில் எடுத்துன்னு போவாங்க, இல்லாட்டி அவங்க பத்து தடவை சுற்றுவாங்க, என்னமோ பண்ணட்டுமே, அந்த வேலையை அவங்க செய்யணும். அவங்க க்ரியேட்டிவிட்டி அவங்க யூஸ் பண்ணி அவங்க பண்ணிக்கிட்டோம். நம்ம அப்படி ஃப்ரீடம் கொடுத்தாதான் இந்த மூளை வந்து யோசிக்கும். இப்போ நான் இதை எப்படி பண்ணலாம், மம்மி செய்த மாதிரி செய்வாங்க ஒரு பத்து நாள், அது போர் அடிச்சதுன்னா சரி வேறு மாதிரி செய்யலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ என்ன ஆகும், இங்கே இருக்கிற அந்த க்ரியேட்டிவிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் ஆகும். அந்த க்ரியேட்டிவிட்டி ஓப்பன் ஆக ஆக தான் அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தெரியுது, அவங்களால என்ன வேலைகள் கான்ஃபிடெண்ட்டாக செய்ய முடியுது, இதெல்லாம் அவங்க உணர்வாங்க, சொந்தமாக உணர்வாங்க. இதெல்லாம் உணர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் பேரண்ட்ஸ் தான் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்றது அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கும். அது இருந்தால் எல்லாருக்குமே வரும். யார் யாருக்கு இருக்கோ அவங்க எல்லாரும் அது அவங்க எல்லாருக்கும் அது வரும். யார் யாருக்கு தேவை இல்லையோ அவங்களுக்கு அது வராது. இப்போது சின்ன பசங்க ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு சாக்லேட், பிஸ்கெட்டு, இல்லை பிடிச்ச நியூ ட்ரெஸ்ஸு, நியூ பேக் ஏதோ ஒன்று இந்த மாதிரி எல்லாம் ஆசை காட்டி நீங்கள் அனுப்புகிறீங்க இல்லையா? இப்போது நிறைய பேருக்கு ஆஸ்ட்ரல் ட்ராவல் நடக்கும், தேர்ட் ஐல எது ஏதோ விஷன்ஸ் வரும், மாஸ்டர்ஸை பார்ப்பாங்க, அதெல்லாம் நிறைய நடக்குது. நிறைய பேருக்கு எதுவுமே வராது, ஆனாலும் அவங்க தியானம் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் தியானத்தை சீரியஸாக பண்ணுவாங்க. ஸோ இந்த இந்த ஆஸ்ட்ரல் ட்ராவலு, இந்த விஷன்ஸ் வர்றது, இதெல்லாம் எப்படின்னா, அந்த குட்டி குழந்தைக்கு நீங்கள் சாக்லேட் பிஸ்கெட் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புறீங்கல்ல, அந்த மாதிரி தான். ஏன்னா சில பேர் இருப்பாங்க, ஏதாவது வந்தால் தான் நான் இதை தொடருவேன், தொடர்ந்து செய்வேன் அப்படின்ற மாதிரி. இப்போ அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் புதுசாக வந்திருக்காங்க, இங்கே கொஞ்சம் பேர் நீங்கள் வந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் சில நீங்கள் நம்பாமலும் இருக்கலாம், சில பேர் நம்பலாம். ஸோ நம்பாத அவங்களுக்கு வந்து தியானம் பண்ண வைக்கணும்னா மாஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல் விஷன் கொடுக்கலாம், இல்லை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆஸ்ட்ரல் ட்ராவல் ஜஸ்ட்டு டேஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுத்தா எனக்கு இதெல்லாம் வந்துச்சு, ஸோ இது தியானம் நல்லா இருக்குது, நான் பண்ணுறேன். சில பேர் மைண்ட் அப்படி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் வரும். இப்போ எனக்கு வந்து நான் இவ்வளோ ஆஸ்ட்ரல் ட்ராவல் பற்றி சொல்கிறேன், எனக்கு ஒரே ஒரு ஆஸ்ட்ரல் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் தியானத்துக்கு வந்த புதுசில் ஒரு த்ரீ ஃபோர் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிருக்கும். அன்னைக்கு நான் தியானம் பண்ணிகிட்ருக்கேன். தியானத்தில் என்னோடய தலை இப்படி பெண்ட் ஆயிடுச்சு, எனக்கு நல்லா தெரியுது. அந்த இடத்துல அந்த பொசிஷன்லேருந்து என்னோடய ஆஸ்ட்ரல் பாடி ஸ்லோவாக இப்படி வெளியில் வர ட்ரை பண்ணுது. அந்த வரும்போது இப்போ நம்ம என்ன சொல்லுது, டைட்டாக ஒரு ஃபேண்ட்டு போட்டிருக்கோம், அது எடுக்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஆஸ்ட்ரல் பாடி இப்படியே ஏந்திரிக்கும் போது நான் ஃபீல் பண்ணேன். ஃபீல் பண்ணதும் என்ன ஆச்சுன்னா, அட எனக்கு நடக்குதே அப்படின்னு எக்ஸைட் ஆன பாருங்க, அது பயந்து உள்ளே போயிடுச்சு.